ஐயா இது வந்து ஐந்து முக ருத்ராட்சம். சிவனோட அம்சம் பொருந்திய பொருளில் இதுவும் ஒன்றுங்க ஐயா. ருத்ராட்சம் இருபத்தி ஒரு முகம் வரைக்கும் இருக்குது. அதில் ஐந்து முகம் வந்து சிறப்பாக இருக்குங்க ஐயா. இது வந்து பெரிய ஐந்து முக ருத்ராட்சம். இது வந்து நேபாளிலேருந்து காசிக்கு வந்து காசிலேருந்து நம்மகிட்ட வருது. இதில் வந்து இந்தோனேஷியாவிலேருந்து வர ருத்ராட்சங்கள் சின்னதாக இருக்குல்ல, இதெல்லாம் இந்தோனேஷியாவுது. இது மட்டும்தான் நேபாள், அதனால தான் அப்படி இருக்குது. இந்த ஐந்து முக ருத்ராட்சம் வந்து இந்த இது வந்து இருபத்தி ஒரு முகம் வரைக்கும் இருக்குது. ஆனால் தற்சமயம் ஐந்து முகம் தான் அதிகமாக கிடைக்கும், விலையும் கம்மி. எல்லாரும் ஐந்து முகம் போட்டுக்கலாம். சிவாய நம அப்படின்றதுக்கு பஞ்சாட்சரம். இந்த ருத்ராட்சம் வந்து ஐந்து முகம், இது எல்லாரும் போட்டுக்கலாம். இதில் ஆறு ஏழு அந்த மாதிரி இருக்குது. அது ஒரு ஒரு இதுக்கும் ஒன்று ஒன்றுங்க ஐயா. ஐந்து முகம் ஐந்து தான் நல்லது. நீங்கள் ருத்ராட்சத்தை பற்றி கடனால சொன்னால் இதெல்லாம் வந்து இந்தோனேஷியாவுது. இந்த சின்ன மணி இதுவும் ஐந்து முகம் தான், ஆனால் இந்தோனேஷியாவுது. இது நேபாள்துன்னா இந்த சைஸில் தான் இருக்கும், இந்த சைஸில் தான் இருக்கும் ஐந்து முகம்லாம். சரிங்களா? இதை வந்து கோடு போட்டு தான் அஞ்சு முகத்தை பத்து முகம் அப்படின்னு டூப்ளிகேட் கொடுத்துருவாங்க. ஆனால் காய் ஒரிஜினல் தான், தரமானது. ஆனால் நடுவில் கோடு போடுறதுனா அது டூப்ளிகேட் ஆகிடும். இவர் தான் தம்பி சரவணன், உலகெல்லாம் ருத்ராட்சம் சொல்லிட்டு வாலாஜாவில் இருக்கார். வாலாஜாபா தெரியுங்களா? அங்கே இருக்கார் ஐயா. வந்து நேரடியாக காசிலேருந்தே வர வச்சு பண்ணிட்டு இருக்காரு.